எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வதக்கல், கத்திரிக்காய் தொக்கு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கடுகு, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், அப்புறமா தக்காளி. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நான் கத்திரிக்காவை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சின்னதாக அரிஞ்சு. அப்புறமா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் எடுத்துக்கணும். இனி இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போடலாம். இதோட ஒரு வரமிளகாய் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வணக்கி விடுங்க. லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போடுறோம். ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். போடலாம். நல்லா வணங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி, அது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. போட்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. ஆனால் இன்னும் நல்லா வணங்கணும். வணங்கி நல்லா தொக்கு மாதிரி இன்னும் இதெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகணும். கிண்டி விட்ருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு இதுக்கு வந்து குழம்பு எதுவுமே தேவையில்லை. இந்த தொக்கை மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் எழுதுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களையும் சுவையான சமையலையும் தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.